எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். காலேஜ் பத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். சாத்தான ஓட ஓட விரட்டணும், அவன் சேனைகளை ஒரு நொடியில் முறிக்கணும், இயேசுவுக்கு போர் வீரனாய் நிற்கணும், ஜெயமெடுத்து இயேசுவுக்காய் வாழணும், மரணத்தையே ஜெயித்து உயிர்த்தெழுந்தார், இனி தோல்வி இல்லை, இனி என்றும் வெற்றியே. அஞ்சு கல்லு கையில், அற்புதம்தான் பையில், அதிசயம்தான் நடக்க போகுது, ஜனங்கள் ஆடி பாடி துதிக்க போகுது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் விழுங்க நினைக்கிற மனிதர்களுக்கும் அசுத்த ஆவிகளுக்கும் கர்த்தர் விலக்கி காப்பா. நீ தைரியமாக இருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வேதவசனம் இப்படியே சொல்லுகிறது. 1 பேதுரு 5:8 தெளிந்த புத்திரர்களாய் இருங்கள், விழித்திருங்கள், ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கர்ச்சிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று வகைதேடி சுற்றித் திரிகிறான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தெளிந்த புத்தி வேணுமா பாருங்க, விழித்திருக்கணுமா. எதிராளியாகிய பிசாசானவன் குடும்பத்துக்கு விரோதமாய், பிள்ளைகளுக்கு விரோதமாய், பிஸ்னஸ்க்கு விரோதமாய், ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு விரோதமாய், ஊழியங்களுக்கு விரோதமாய் பாருங்க, இன்னும் மற்ற எல்லா காரியங்களும் போராடுற எதிராளி கெர்ச்சிக்கிற சிங்கம் போல வாரானாம் பாருங்க. ஹல்லேலூயா. அவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல வாரான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதனால் காலை வேளையில் பாருங்க, நம்ம தெளிந்த புத்தியாக இருந்து விழித்திருந்து செபிக்க கர்த்தர் உங்களை அழைக்கிறார். யாரை விழுங்கலான்னு சொல்லி என்ன செய்கிறானா? குடும்பத்தில் கணவனை விழுங்கலாமா, மனைவி விழுங்கலாமா, பிள்ளைகளை விழுங்கலாமா, வியாபாரத்தை தொடலாமா, இதை பண்ணலாமா, அதை பண்ணலாமா, எங்கே போய் எதை விழுங்குனா குடும்பத்தில் சண்டை மூட்டலாம். திடீர்னு பாருங்கள், வீட்டில் கணவன் நல்லா இருப்பாங்க, சண்டை வந்துடும். பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, சண்டை வந்துடும். மனைவி காரணமில்லாத சண்டை, காரணமில்லாத பிரச்சனை, காரணமில்லாத காயங்கள் பாருங்கள். அவன் என்ன செய்றான்? கெர்ச்சுகிற சிங்கம் போல எவனை விழுங்கலாமோ வகை தேடி சுற்றி திரிகிறான். ஹல்லேலூயா. நம்ம ஜெபிக்கும் பொழுது பாருங்க, ஹல்லேலூயா, அவனுடைய சூழ்ச்சிக்கு கர்த்தர் நம்மளை என்ன செய்வார்? காப்பாற்றுவார் பாருங்க. இன்னும் வசனம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. சங்கீதம் 56:2 என் சத்துருக்கள் விழுங்க நாள்தோறும் என்னை விழுங்க பார்க்கிறார்கள். உன்னதமானவரே, எனக்கு விரோதமாய் அகங்கரித்து போர் செய்கிறவர்கள் அநேகர். ஹல்லேலூயா. நீ சத்துருக்கள் நாள்தோறும் என்ன செய்கிறாங்க? விழுங்க பார்க்குறாங்க பாருங்க. உங்கள் வியாபார ஸ்தலங்களில், உங்கள் கம்பெனியில், உங்கள் பிள்ளைகளுடைய படிப்பை, உங்களுடைய எதிர்காலத்தை, திருமண காரியத்தை, ஹல்லேலூயா, விழுங்க பார்க்குறாங்களா? ஒரு காரியமும் வாய்க்க மாட்டுக்கே, இந்த மனிதன் குறுக்கே வந்ததுனால தான் ஒரு ஆசீர்வாதத்தை எடுக்க முடியலன்னு சொல்லி கலங்கி நிற்கிங்களா? அல்லேலூயா. கர்த்தர் உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். அல்லேலூயா. சங்கீதம் 57:3 வாசிக்கும் பொழுது, என்னை விழுங்க பார்க்கிறவன் என்னை நிந்திக்கையில் அவர் பரலோகத்திலிருந்து ஒத்தாசை அனுப்பி என்னை ரட்சிப்பார். தேவன் தமது கிருபையும் தமது சத்தியத்தையும் அனுப்புவார். அல்லேலூயா. நீங்கள் சொல்லுவீங்களா அந்த வசனத்தை? அல்ல, என்னையும் என் பிள்ளைகளையும் என் குடும்பங்களை விழுங்க பார்க்கிறவன் எங்களை நிந்திக்கும் பொழுது தேவன் பரலோகத்தில் ஒத்தாசை எங்களுக்கு அனுப்புவார், எங்களை ரட்சிப்பார், கிருபை சத்தியத்தை அனுப்பி எங்களை பாதுகாப்பார். இன்னைக்கு அல்லேலூயா, கர்த்தர் ஒத்தாசை அனுப்பி சத்தியத்தை அனுப்பி உங்களை என்ன செய்வாராம்? பாதுகாப்பார். அல்லேலூயா. சங்கீதம் 124:3 அவர்கள் கோபம் நம்மேல் எரிகையில் நம்ம உயிரோடு விழுங்கியிருப்பார்கள். அல்லேலூயா. பொல்லாத மனிதர்கள் பாருங்க, எங்கே சுற்றி திரிகிறாங்க. வேலை ஸ்தலங்களில் போட்டிகள், பொறாமைகள், அக்கம்பத்தில் பொறாமைகள், மந்திரவாதங்கள். அல்லேலூயா. எங்கே பார்த்தாலும் பாருங்க பொறாமை அதிகரிச்சுட்டு மந்திரவாதம் பண்ணுறாங்க, பில்லிசனே பண்ணுறாங்க. எப்போ விழுவாங்க, எப்போ இந்த குடும்பம் நொறுங்கி போன்னு சொல்லி எதிர்பார்க்குற கூட்டங்கள் மத்தியில் தான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அல்லேலூயா. ஆனால் கர்த்தர் அல்லேலூயா அந்த வார்த்தை சொல்லுது பாரு, உயிரோட என்னை விழுங்கியிருப்பாங்க. அல்லேலூயா. அந்த கோபம் பாருங்க நம்ம மேலே இறங்கும் பொழுது அவங்க என்ன செய்ய உயிரோட விழுங்கியிருப்பான்னு வசனம் சொல்லுது. ஆனால் அதெல்லாம் கர்த்தர் என்ன செய்ய போறார்? உங்களை காப்பாற்ற போகிறார். ஏசாயா 49:19 உன்னை விழுங்கினவர்கள் தூரம் அவர்கள். அல்லேலூயா. ஒருவேளை உங்கள் வேலையை விழுங்கி போட்டிருக்கலாம், வருமானத்தை விழுங்கி போட்டிருக்கலாம், உங்கள் வியாபாரத்தை மந்திரவாதம் பண்ணி விழுங்கி போட்டிருக்கலாம், உங்கள் பிள்ளையுடைய வாழ்க்கையை விழுங்கி போட்டிருக்கலாம் பிசாசும் மனிதர்களும். என் பிள்ளை திருமணம் பண்ணி கொடுத்து நல்லதாக இருந்தால் திடீர்னு பிரச்சனை, திடீர்னு பிரிவினைகள், திடீர்னு வியாதி, கணவன் மனைவி சண்டை, நல்லதான் குடும்பம் ஓகோன்னு ஓடி திடீர்னு கடன் பிரச்சனை, திடீர்னு பிரச்சனை வந்துச்சு, திடீர்னு மனிதர் உள்ளே வந்ததுனால அல்ல நான் விழுங்க போட்டோன்னு சொல்லி கண்ணீர் வடிக்கிறீங்களா? இனி உங்களை விழுங்க தூரமாய் போவார்கள். அல்லேலூயா. தூரமாய் போவார்கள். என் கைகளை விரோதிகள் மேல் உயர்த்தினீரையா என் ஏசையா, என் சத்துருக்கள் எல்லாம் சங்காரமாக்கி என் எல்லைகள் எல்லாம் ஜெயக்கொடியே ஜெயக்கொடியே வெற்றி கொடியே. ஹல்லேலூயா. உங்கள் விழுங்கினவர்கள் தூரமாய் போவார்களாக இயேசுவின் நாமத்தினால. ஹல்லேலூயா. ஏசப்பா நான் ஜெபிக்கிறேன், உன்னுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் என்னென்ன காரியங்களை செய்தாலும் விழுங்க வந்தாலும் நீ தூரமாய் போவார்களாக இயேசுவின் நாமத்தினால.
ஹல்லேலூயா. குடும்பங்களை கட்டி எழுப்புவீராக ஏசப்பா. குடும்பத்தில் போராடுற சகல ஆவிகளை எரியட்டும், மனித சக்தி எரியட்டும் இயேசுவின் நாமத்தினால. பொல்லாத போராமை நாவு எரியட்டும், வன்கணி நாவு எரியட்டும். அக்கினியை ஊத்துங்கப்பா, அக்கினியை ஊத்துங்கப்பா. எது வரைக்கும் பிள்ளைகளை ஏசப்பா நினைத்து நினைத்து அழுது கொண்டிருப்பார்கள். ஒரு அற்புதத்தை செய்யும் சபல, ஒரு ஜெபாவி ஊற்றும், செபிக்க வையும். தெளிந்த புத்தியா இருன்னு சொன்னீங்களப்பா, விழுத்தரன்னு சொன்னீங்களே ஏசப்பா. உங்களுடைய பிள்ளை தெளிந்த புத்தியாக இருந்து ஆமேன் விழித்திருந்து செபிக்க ஒரு ஜெபாவி ஊற்றுங்கப்பா. காலைதோறும் உடைய கிருபை புது புது கிருபை பெற்றுக்கொள்ள செபிக்க வைங்க ஏசப்பா. அதிகாலை நேரம் தட்டி தட்டி எழுப்பி புது கிருபை தந்தீரையா. ஆனந்த மழையில் நனைத்து நனைத்து தீனா நன்றி சொல்ல வைத்தீரையா. நன்றி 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 நன்றி. அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும். ஒவ்வொரு வீட்லையும் அக்கினி அக்கினி அக்கினி. பரலோக ஆசீர்வாதம் இறங்கட்டும், பரலோக பாதுகாப்பு இறங்கட்டும். அல்ல விழுங்கிற தூரமாய் போவார்களாக ஏசப்பா. அல்ல யூத ராஜ சிங்க வீட்டுக்குள்ள உலாவுங்க, உலாவுங்க, உலாவுங்க. உம்முடைய பிள்ளைக்கு யுத்தம் பண்ணுங்க, வழக்காடுங்க. வரவேண்டிய பணம் கிடைக்கட்டும், கடன் அடைக்க வழி திறந்து கொடுங்க, சுகத்தை கொடுங்க, பலனை கொடுங்க, தீர்க்காயுசை கொடுங்க. போராடுற மந்திர தந்திரம் எல்லாம் எரிஞ்சு போகட்டும். காரணமில்லாத சாபங்கள், காரணமில்லாத வேதனைகள் ஏசப்பா இறங்கி மதுபானை வெளியேறி போகட்டும், உபச்சார வேசித்தனை வெளியேறி போகட்டும். குடும்பங்களை ஆட்டி படைக்கிற கோபங்கள், எரிச்சல்கள், ஒருமனம் இல்லாமல் எல்லாம் எரிஞ்சு போகட்டும். சமாதான வீட்டுக்குள்ள உலாவுங்கப்பா, சமாதானத்தை கொடுங்க டேடி. அக்கினி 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 அக்கினி. கணவன் சண்டை போட்டு பிரிஞ்சு போன வைக்கப்பட்ட கட்டுகளை எரிக்கிறேன், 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 எரிக்கிறேன். இயேசுவின் அக்கினி போட்டு எரிக்கிறேன், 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 எரிக்கிறேன். திருமணமாய் கொடுத்த பிள்ளையுடைய வீடுகளில் அக்கினி இறங்கட்டும், வல்லமை வல்லமை இறங்கட்டும். ஆஃபீஸில் வல்லமை இறங்கட்டும், கம்பெனியில் வல்லமை இறங்கு, வியாபாரத்தில் வல்லமை இறங்கு, வீட்டில் வல்லமை இறங்கட்டும், இறங்கட்டும். ஷபல தாரக தோரிக்க அக்கினி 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 அக்கினி. யுத்தம் கர்த்தருடைய யுத்தம் கர்த்தர் வெற்றி உம்முடைய பிள்ளைகளுக்கு தான். நான் உன்னை விட்டு விலக மாட்டேன்னு சொன்னீங்களப்பா. விலகாத தெய்வம் யூத ராஜ சிங்கம் ஒவ்வொரு வீட்டிலும் கர்ச்சிப்பீராக. ஹல்லேலூயா. எவனை விழுங்கலாம் வகை தேடி சுட்டு சிங்கத்துக்கு இப்படி ஒப்பு கொடுத்துறாதங்கப்பா, மன்னிப்பீராக. ஷபலத ரக தோரிக்கர உதைக்கரப்பா. நீதிமான் சிங்கத்தை போல தைரியமாக இருப்போம். தைரியத்தை கொடுங்க ஏசப்பா, தைரியத்தை. யார் யார் விழுங்கப்பட்டு நொறுக்கப்பட்டு அழுது கொண்டு அந்தந்த குடும்பத்தில் அக்கினியை ஊற்றும், அதிசயம் நடக்கட்டும் ஏசப்பா. சோர்ந்து பிள்ளைகளை சோர்ந்து போன பிள்ளைகளை பலப்படுத்தும், பலப்படுத்தும் இந்த வேலையில் ஏசப்பா. நினைத்தலும் காலை தோறும் உடைய கிருபை புது புது கிருபை கொடு, புது வழி திறந்து கொடுங்க, புது அபிஷேகத்தை கொடுங்க, புது பலனை கொடுங்க.
வியாதி எரியட்டும். வியாதி கட்டுகளை உடைக்கிறேன், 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 உடைக்கிறேன். எல்லா வீட்டிலும் வியாதி போராடுதுப்பா. எல்லா வியாதிகள், சுகர் மேற்கொள்ள, ப்ரெஷர் மேற்கொள்ள, வியாதி மேற்கொள்ள கூடாது. எரிக்கிறேன், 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 எரிக்கிறேன். வியாதி மேற்கொள்ளக்கூடாது. எரிக்கிறேன், எரிக்கிறேன். கடன் பிரச்சனை மேற்கொள்ளக்கூடாது. எரிக்கிறேன், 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 எரிக்கிறேன். கோபம், எரிச்சல் எல்லாம் எரியட்டும். வைராக்கியங்கள், பகைகள் எரியட்டும், எரியட்டும், எரியட்டும். வறுமை, தரித்திரம் எரிக்கிறேன், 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 எரிக்கிறேன். அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்க. ஊற்றும், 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 ஊற்றும். சமாதானப்புற வீடுகளை உலாவுங்க. சமாதானத்தை கொடுங்க, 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 கொடுங்க. தேவைகளை சந்தையை திறக்காத கதவு திறக்கப்பட ஜெபிக்கிறேன், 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 ஜெபிக்கிறேன். வெண்கல கதவுகளை ஒட்டச்சி இரும்பு தாழ்பாளை முறிச்சு ஒளிப்படத்தில் பொக்கிஷங்களும் புதில் வரட்டும். எகிப்து சம்பாதி எத்தி வரத்தில் வரட்டும். இறங்கட்டும், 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 இறங்கட்டும். ஒரு வருஷத்துல ஏழு வழி ஓடி போவானாக. விழுங்கின தூரமாய் போவார்களா இயேசுவின் நாமத்து வார்த்தை சொல்லி சொல்லி ஜெயம் எடுக்கிறோம். அல்ல இல்லை. ஒரு வருஷத்துல ஏழு வழியை ஓடி போவானாக இயேசுவின் நாமத்தினால. அதிசயம் இன்னைக்கு நடப்பதாக. திறக்காத கதவு திறப்பதாக இயேசுவின் நாமத்தினால. வலு சர்ப்பத்தின் வல்லமைகள் சுட்டரிக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தினால. குடும்பத்துவரம் போராடி எல்லா தீயாவிலும் எரிஞ்சு ஆமே சாம்பலாகட்டும். அற்புதம் நடக்கட்டும். இயேசுவின் ஜெபிக்கிற பிதாவே, ஆமென்.